ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. தங்கமே, இப்போதே என் தரிசனத்தை நீ பெற்றுவிட்டாய் என்றுதான் சொல்லணும். உன் பல்லூர் வாராகித்தாய் வந்துள்ளேன். ஒரு நல்ல செய்தி தர வந்துவிட்டேன். என் தரிசனத்தை நீ இப்போது பெற்றுவிட்டாய். பின்னென்ன, உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்க ஆரம்பித்துவிடும். காணப்போகும் அதிசயங்களைக் கண்டு உன் உள்ளம் மகிழப் போகிறது. இந்த நொடி நீ மனதில் கொண்டுள்ள உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து விட்டது என்றுதான் சொல்லணும். உன் மனமானது நிம்மதி அடைந்து அமைதி அடைந்து நீ சந்தோஷப்படப் போகிறாய். தங்கமே, இது நாள் வரை கண்ணீரிலேயே மூழ்கியிருந்தாய், கவலைப்பட்டு கொண்டே இருந்தாய், நீந்தி கரை சேர்ந்து மீள முடியாமல் இருந்தாய். என் வாழ்க்கையில் எப்போது தாயே விடியல் வரும் என்று வேண்டினாய், புலம்பினாய், அழுதாய். இப்போது பார், இந்த பல்லூர் வாராகித்தாய் உன் வீடு தேடி வந்துவிட்டேன். நல்ல நேரம் வந்துவிட்டதால் தான் என் பிள்ளைக்கு நல்ல செய்தி கூற வந்துவிட்டேன். தங்கமே, எல்லா நலமும் வளமும் பெற்று வளமோடு வாழப்போகிறாய். நீ நல்லதையே சிந்திக்கிறாய், நல்லதையே உச்சரிக்கிறாய். பின்னென்ன, உனக்கு நல்லது வந்து சேரும். உன் வாழ்க்கையில் வளம் சேரப்போகிறது. நான் அடிக்கடி சொல்வது, பிரச்சனைகளால் பின்னப்பட்டதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை பற்றி உனக்கு பல வழிகளை பல முறைகளை சொல்லி உள்ளேன். வாழ்க்கை என்றால் எப்படி இருக்கும் என்று ஒவ்வொருவரும் அவரவர் அனுபவபூர்வமாக தெரிந்திருப்பார்கள். ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவுமே இல்லையே. தீர்க்கும் வழி உன்னிடத்தில் உண்டு என்பதை நம்பணும். உன் வாராகித்தாய் சொல்வதை கேள். தீர்க்கும் வழி உன்னிடத்தில் உண்டு. அதை நீ சீர்தூக்கி பார்த்தால் உன்னுடைய வழி புலப்படும். விரக்தி ஏற்படாமல் செயல்பட்டால் அதற்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். உனக்கு இனிமை நிறைந்த வாழ்க்கை உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. கண்மணியே, பல்லூர் வாராகித்தாய் சொல்வதை கேளு. வாய்ப்பு என்பது எல்லோருடைய வாழ்விலும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். சிலருக்கு தேடி வரும், சிலருக்கு தேடிச் செல்ல வேண்டிய நேரம் வரும். உனக்கு தேடி வந்த வாய்ப்பை வசப்படுத்தி விரைந்து செயலாற்றி வெற்றி காணப்போகிறாய். இதுதான் உண்மை. முதலில் உன் மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலத்தை விட்டுவிடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்றுதானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருந்தக்கூடாது. உன் நல்ல வார்த்தைகளை செவிசாய்க்காமல் நடப்பவர்களுக்கு இது இழப்பாக இருக்கும். இழப்பாக இருக்கட்டும்.
அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, இவ்வளவுதான் உன்னை புரிந்து கொண்டுள்ளார்கள். உனக்கில்லை. உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்ற சந்தேக கண்கண்டோ பார்க்காதே என்று சொல்ல அவர்களிடம். ஆனால் நீ உன்னுடைய கடமையை மட்டும் செய். ஒருவேளை தங்கமே, ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கு செய்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் இப்போதோ இந்த நொடியோ இன்றோ நாளையோ நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். அனுபவிக்காமல் இருக்க முடியாது. இப்போது நன்றாக இருப்பது போல்தான் தெரியும், அவர்களுக்கு சாதகமாக அனைத்தும் நடப்பது போல்தான் தெரியும். ஆனால் அப்படி அல்ல. நீ வாழ்க்கையை நம்பிக்கையோடு முன்னால் எதிர்த்து நின்று விடு. அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், உனது வியாதிகள், உனது கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனது நிழலாக இந்த பல்லூர் வாராகித்தாய் நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. பல்லூர் வாராகித்தாய் என்றால் சும்மாவா? நான் சொன்னதை நிறைவேற்றித் தருவேன். என் பேச்சை மட்டும் கேளு. மனதில் நம்பிக்கையோடு இருக்கணும். மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகத்தான் உன் தாய் இப்போது வந்துள்ளேன். உன் பல்லூர் வாராகித்தாய் இப்போது வந்துள்ளேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கும். உன்னை தவிக்க விட மாட்டேன். உன் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் மட்டும் போதும். இதுவே எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். உனக்கு கிடைக்கும் பலன் கடுகளவு இருந்தாலும் பனங்காய் அளவிற்கு பெரிதாக இந்த தாய் மாற்றித் தருவேன். இறையருள் பெற்ற மனிதர்களுக்கு மட்டுமே என்னை பூஜிக்கும் பாக்கியம் கிடைக்கும். என் மீது, இந்த பல்லூர் வாராகி தாயின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்திருந்தால் உன்னை வானுயர உயர்த்துவேன். நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் என் பிள்ளையானி நீ ஆசையை மட்டும் வச்சிடக்கூடாது. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. யாரிடமும் பணிந்து போ, தப்பில்லை. உறவுகளை மட்டும் வெறுத்து விடாதே. இல்லாததை பற்றி கவலைப்படாதே, ஒரு பலனும் இல்லை. கிடைக்காததை பற்றி கவலைப்படாதே, ஒரு பயனும் இல்லை. நன்மையை மட்டும் செய். விரோதங்களையும் வீண்வாதங்களையும் தவிர்த்துவிட்டால் நான் உன்னை எப்போதும் காத்துக்கொள்வேன். சரியான வழியில் செல். நல்லதை நான் நடத்தி காட்டுகிறேன். பல்லூர் வாராகி தாயின் நாமத்தை உச்சரித்தால் உடனடியாக உன்னிடம் ஓடோடி வருவேன். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நீ எந்த காலத்திலும் மறக்கக்கூடாது. எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோங்கிறது வாழ்க்கையில் முக்கியமில்லை. உனக்கு ஒரு துன்பம்னா ஓடி வந்து உதவி செய்கிறதுக்கு நீ எத்தனை மனிதர்களை சம்பாதிச்சிருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். அதில் தானே நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது.
நீ முகம் மலரும் ஒரு சிறு புன்முறுவலுக்கு இந்த உலகத்தையே மாத்திர சக்தி இந்த தாய் நான் தருவேன். ஏன்னா உன் புன்னகைக்கும் நம்பிக்கைக்கும் அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. நீ எவ்வளவுதான் மற்றவங்களுக்கு தானம் கொடுத்தாலும் நீ மற்றவங்களுக்கு காட்ட வேண்டியது நிதானம் மட்டும்தான். உன்னை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு என்பதை விட எவ்வளவு நிதானமாக இருந்தியோ அதை பொறுத்துத்தான் உன்னை சுற்றி உள்ளவங்களோட அன்பு உனக்கு எப்போதுமே கிடைக்கும். எப்போதும் மற்றவங்களை பற்றி நீ தெரிஞ்சிக்க விரும்பாதே, வேண்டாம். அதே போல் எந்த விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட பகிரவும் வேண்டாம். ஏன்னா இந்த இரண்டுமே உன்னிம்மதியை அளித்துவிடும். இந்த பல்லூர் வாராகி தாயின் வார்த்தைகளை மீறக்கூடாது. உன் தாய் நான் இருக்கிறேன் உன்னோடு. எந்த பிரச்சனையானாலும் என்னை மனசில் நினச்சிக்கோ. உனக்கு எல்லாவற்றையும் நிறைவேற்ற நான் தொடங்கி விடுவேன். முழு நம்பிக்கையோடு இரு. நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரே ஒரு காரணம் இருக்கும், ஒரு காரணம் இருக்கும் என்பது உனக்கு தெரியும். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு பல்லூர் வாராகித்தாயே போற்றி போற்றி என்று சொல்லு. ஒரு முறை சொல்லினால் கூட போதும், நிச்சயம் உன்னை அள வைத்தவர்கள் முன்பும் நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பும் உன்னை வாழ வைக்கும் யுக்தி ஒன்று உனக்கு கிடைக்கச் செய்வேன். நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்கலைனாலும் அதற்கான முயற்சியை மேலும் அதிகமாக்க, அந்த முயற்சியை என் மேலே நம்பிக்கை வச்சு தொடங்கு. நிச்சயம் உனக்கானதை நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய எண்ணம் முழுவதையும் ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும் போது நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலேயே உன்னுடைய விருப்பத்தை இந்த வாராகித்தாய் சுலபமாக நிறைவேற்றி தருவேன். அந்த நாள் அருகில் வந்துருச்சு. நீ உன்னுடைய திறமையையும் ஆற்றலையும் வளர்த்துக்கிட்டா நிச்சயம் இந்த உலகம் உன் பெருமையை பறைசாற்றத்தான் செய்யும். உனது கெட்ட காலம், ஆபத்து காலம் எல்லாமே இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டது. இனி எப்போதும் நல்லதையே பெற்று நலமோடு வாழ்வதற்கு இந்த பல்லூர் வாராகித்தாய் நான் துணையாக இருப்பேன். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதுமே இருக்கும். உன் இன்றோடு உன் கஷ்டகாலம் முடிந்து போய் வெற்றியும் சந்தோஷமும் உன்னை தேடி ஓடி வந்து கொண்டிருக்கிறேன். இந்த நல்ல செய்தியை கூறத்தான் உன் பல்லூர் வாராகித்தாய் ஓடோடி வந்தேன். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.